நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்று இந்த காணொலியில் நாம் காண இருப்பது திருமண பொருத்தம் பார்ப்பது எப்படி. திருமண பொருத்தம் என்றாலே இந்த பத்து பொருத்தம் என்ற முறை தான் இங்கே இருக்கிறது. பத்து ஐயா பத்துக்கு எத்தனை பொருத்தம் இருக்கு? நம்முடைய வரக்கூடிய ஜோதி வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் நம்முடைய கேட்பது ஜோதிடம் கேட்பது பத்துக்கு எத்தனை பொருத்தம் இருக்கிறது. இங்கே மக்களிடத்திலே பரவலாக இந்த பத்து பொருத்தம் என்றது மக்களிடத்தில் சென்று விட்டது. அதை நாம் படிப்படியாக அகற்ற வேண்டியது நம்முடைய ஒவ்வொரு ஜோதிடருடைய கடமை. ஒவ்வொரு ஜோதிடருடைய கடமை. ஏன் பத்து பொருத்தத்தை நாம் வேண்டாம் என்கிறோம்? ஏன் பத்து பொருத்தத்தை பார்க்கக்கூடாது என்கிறோம்? பத்து பொருத்தத்தில் உண்மைத்தன்மை இருந்தால் கண்டிப்பாக நாம் பார்க்கலாம். அதில் பத்து பொருத்தத்தில் உண்மைத்தன்மை என்பது பத்துக்கு ஒரு சதவீதம் கூட இல்லை என்பதுதான் உண்மை. நூற்றுக்கு ஒரு சதவீதம் இல்லை என்பதுதான் உண்மை. பத்து பொருத்தம் மட்டுமே பார்த்து வைத்த வேறு எதுவுமே அறியாத ஒரு ஜோதிடர் வெறும் பத்து பொருத்தம், பத்துக்கு பத்து இருக்கிறது, பத்துக்கு எட்டு, இதை மட்டுமே பார்த்து வைத்த எத்தனையோ திருமணங்கள் மனமுறிவு ஏற்பட்டு விடுகிறது. காரணம் என்றால் பத்து பொருத்தம் மட்டுமே பார்க்கப்படுகிறது. இங்கே பத்து பொருத்தம் ஒன்றுமே இல்லை, அதை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் அந்த ஜோதிடருக்கு அதை விட்டால் வேறு தெரியாது தானே. இப்போ மற்ற என்னுடைய ஆசான் ஆதித்ய குரு சொல்வதை போல இந்த பத்து பொருத்தம் என்பது குப்பை, நம்ம அதை சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்ல வேண்டிய சூழல் இருக்கு. பத்து பொருத்தம் என்பது ஒரு குப்பையாகத்தான் இங்கே இருக்கிறது. அது தேவையற்ற ஒரு குப்பை, அதை தூக்கி தூரப்படும். ஜோதிட ஜோதிடம் என்ற இந்த மகா அற்புதத்தில், மகா சமுத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த குப்பையை, இந்த பத்து பொருத்தம் என்ற குப்பையை தூக்கி நாம் தூர எறிய வேண்டும். தூக்கி தூர நாம் எறிய வேண்டும். பத்து பொருத்தத்தில் ஒன்றுமே இல்லை, இருந்தால் நம்ம அதை ஏற்றுக்கலாம். ஓகே, இதில் இருக்குப்பா, அதை எடுத்துக்கலாம். இன்னொன்று பத்து பொருத்தம் என்ன சொல்லுவாங்கன்னா, மகேந்திர பொருத்தம் இல்லை என்றால் குழந்தை பிறக்காது, ரச்சு பொருத்தம் அது மாங்கல்யம் நிற்க நிற்காது. அடுத்ததாக சொல்லக்கூடிய இந்த மாதிரி வசிய பொருத்தம், இது போன்று இருக்கக்கூடிய இந்த பொருத்தங்கள் ஒன்று கோட யோனி பொருத்தம், இது போன்ற விஷயங்கள் அறிவுக்கு ஒவ்வாமையாக இருக்கின்ற காரணத்தினாலும், அதுவும் நம்ம ஜோதிடாக இருக்கக்கூடிய இந்த துறையில் இருக்கும் போது நமக்கு அந்த துறையை பார்க்கும்போது பத்துக்கு பத்து பொருத்தம் நான் இப்போ என்னுடைய அனுபவ ரீதியாக பார்க்கும்போதும் என்னுடைய ஆசான் எனக்கு கற்பித்தபடியும் நான் பார்க்கும்போது பத்துக்கு பத்து பொருத்தம் இருந்தும் அங்கே திருமணமாக சில மாதங்களிலே சில நாட்களிலேயே அவர்கள் பிரச்சனை வந்து மனமும் ஏற்படுகிறது. அப்போ என்னுடைய தொழில் இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை நாம் மாற்ற வேண்டும் அல்லவா? இங்கே நாம தானே மாற்றணும். இங்கே தப்பு இருக்குது, அதை சரி பண்ணணும்ல. இப்போது நீங்கள் கேட்பீங்க, ஐயா பத்து பொருத்தம் நீ தப்புங்கிற, அதுக்கு என்ன வழி, இப்போ என்னதான் எப்படி தான் திருமணம் பண்ணுறது? அதற்காகத்தான் இரு ஜாதகங்களை இணைத்து, ஆணுடைய ஜாதகம் பெண்ணுடைய ஜாதகம், இரண்டு ஜாதகங்களை இணைத்து பார்க்கக்கூடிய ஜாதக அனுகூல பொருத்தம். ஜாதக அனுகூல பொருத்தம். ஜாதக அனுகூல பொருத்தம் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், ஆணுடைய ஜாதகம் பெண்ணுடைய ஜாதகம் இரண்டு ஜாதகங்களை வைத்து லக்கணங்கள் லக்கண இருவர் லக்கணங்கள் எப்படி இருக்கு. அடுத்ததாக இரண்டாம் இடம். ஏன் இரண்டாம் இடம்? இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். திருமணமான பிறகு என்ன கிடைக்கும்? ஒருத்தனுக்கு குடும்பம் கிடைக்கப்படுது. அந்த இரண்டாம் இடம் எப்படி இருக்கு, இரண்டாம் அதிபதி எப்படி இருக்கிறார், அந்த பாவங்களை நாம் முதலாக பார்க்க, இருவருடைய இரண்டாம் இடங்களை பார்க்க வேண்டும் முதலாவதாக. அடுத்து ஐந்தாம் இடம் திருமணம் ஆனதுக்கு என்ன குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியம் கிடை எப்போ கிடைக்கும், ரெண்டு பேருக்கும் நல்லா இருக்கா, குழந்தை பாக்கியம் பாவங்க நல்லா இருக்கா? அப்போது ஐந்தாம் இடத்தையும் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். திருமணம் அடி அடுத்து தாம்பத்திய சுகம், அதுக்கு என்னதாங்க குழந்தை குழந்தை பாக்கியம் தானே. அப்போ ஒரு மனித சொல்லிருங்க, நம்ம இங்கே இப்போ நான் இருக்கேன், என்ன எங்கள் அப்பா விட்டுருக்காரு, எங்கள் அப்பா அவருடைய அப்பா விட்டார், அவருடைய அப்பா அவர், இதுதானே. இப்போ நாம் நம்முடைய நிழல்களை நாம் இங்கே விட்டு செல்கிறோம். அதுக்காக தான் நாம் இங்கே பூமியில் பிறந்திருக்கோம். நம்முடைய வாரிசுகளை நாம் இங்கே நிழல்களை விட்டு செல்கிறோம். அப்போ இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் நல்லா இருக்கணும். அடுத்ததாக ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த புத்திரஸ்தானங்கள் எப்படி இருக்கிறது. அடுத்ததாக ஏழாம் இடம், ஏழாம் இடம் களத்திரஸ்தானம், ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி, இது போன்ற இடங்கள் எப்படி இருக்குது, அவர்கள் தொடர்புகள் எப்படி இருக்குது. களத்திர ஸ்தானாதிபதி, களத்திர காரகன், அந்த களத்திர ஸ்தானம், இந்த மூன்றும் எப்படி இருக்குது, இதை பார்க்க வேண்டும். அடுத்து எட்டாம் இடம். எட்டாம் இடம் என்று என்ன? மாங்கல்ய ஸ்தானம் என்று சொல்வார்கள். மாங்கல்ய ஸ்தானம் அற்று ஆயுள் ஸ்தானம். ஒரு இருவரை இணைக்கிறோம் என்றால் குறைந்தது அவர்கள் ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் இணைந்து ஒன்றாக வாழ வேண்டும். குறைந்தது முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் இணைந்து ஒன்றாக வாழக்கூடிய சூழல் இருக்கா என்பதை முதலாவதாக இருவருடைய ஆயுள் எப்படி இருக்கிறது என்பது, இவருடைய இருவருடைய ஆயுள் எப்படி இருக்கிறது என்பதையும் நாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம். அடுத்ததாக பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம் என்பது கட்டில் சுகம். இருவரும் தாம்பத்திய வாழ்க்கையை, தாம்பத்திய சுகத்தை எப்படி அனுபவிப்பார்கள் என்பதையும் நாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இந்த பாவகங்களை எல்லாம், இந்த பாவகம் எல்லாத்தையும் பார்த்துட்டு அடுத்து ஒருவருடைய இணைக்கும் போது ஒத்த கருத்து உள்ளவர்களை நாம் இணைக்க வேண்டும். ஒத்த கருத்து என்றால் இப்போ குருவுடைய குரு லக்கணத்தை பார்த்தோ, குரு லக்கணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதே போல சுபர்கள் சுபர்களை சுக்கிரனோ வளவை சந்திரனோ இது போல இருக்கிற இருக்கணும், அல்லது குருவோ அவை இருந்தால் மிக சிறப்பு. ஏனென்றால் பாவர்கள் லக்கணத்தில் இருக்கக்கூடிய நான் சொல்லி சொல்றேன் என்றால் சனி லக்கணத்தில் இருக்க இருக்க வரைக்கும் குரு லக்கணத்தில் இணைத்தேன் என்றால் இரண்டு பேருக்கும் ஒத்து போகாது. காரணம் என்றால் சனி லக்கணத்தில் இருக்கவன் செல்பிஷனாக, சுயநலவாதியாக, ஏமாற்று பேர்வழியாக, சீட்டிங் பார்ட்டியாக இருப்பான். உடனே உடனே எல்லாரும் சனிக்கு வந்துடுறாங்க, சனி லக்கணத்தில் இருக்கவங்களா? கா அது மட்டும் இல்லை, பல விஷயங்கள் இருக்கு. சனி தனித்திருக்கும் போது கண்டிப்பாக இந்த பலன்கள் இருக்கும், மாற்றமே இல்லை. நீ செக் பண்ணுங்க, சனி லக்கணத்தில் உள்ளவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க, இந்த மாதிரி கண்டிப்பாக அவருடைய குணங்கள் இருக்கும். இப்போ குரு லக்கணத்தில் உள்ளவன் அவன் ஏமாளியாக, அப்பாவியாக, நேர்மையாளனாக இருப்பான், மனதை கட்டுப்பட்டவாக இருப்பான். அப்போ இந்த ஒரு பொதுநலவாதியவும் ஒரு சுயநலவாதியவும் இணைக்கும் போது வாழ்க்கையில் சிக்கல்கள் ஏற்படும். அதற்காகத்தான் குரு பார்த்தவனை அல்லது குரு இருந்தவனை சு இருந்தவனை குருவோ அல்லது சுக்கிரனோ சந்திரனோ, வளர்பிறை சந்திரன், சந்திரன் என்றால் அமாவாசை கூடாது, வளர்பிறை சந்திரன் பௌர்ணமி சந்திரனாக இருக்கக்கூடிய இணைத்தால் அந்த சிறப்பாக இருக்கும். ஏன் என்றால் ஏன் லக்கணத்தை இணைக்கணும்னு சொன்னால் லக்கணம் தாங்க ஒரு ஜாதக குணம் என்ன, அவன் எப்படிப்பட்டவன் என்னங்கிற சொல்லக்கூடியது. அதற்காகத்தான் லக்கணத்தையும் நாம் உறுதியாக பார்த்து இணைக்க வேண்டும். அதே போல இன்னொரு சொல்றேன், பாவர் லக்கணங்களுக்கு பாவரையும் சுபர் லக்கணங்களுக்கும் சுபரையும் இணைக்க வேண்டும். பாவர் லக்கணங்களுக்கு பாவர் என்றால் செவ்வாய் லக்கணங்களுக்கு சனி லக்கணங்கள் இணைக்கலாம். விருச்சிக லக்கணத்திற்கு மகர லக்கணத்தை இணைக்கலாம். மகர லக்கணத்திற்கு விருச்சிக லக்கணத்தை இணைக்கலாம். இது போன்ற பாவர் லக்கணங்களுக்கு பாவர்களை இணைக்கலாம். அதே போல சுபர் லக்கணங்களுக்கு சுபர் லக்கணங்களையும் இணைக்கலாம். நீங்க கேட்கலாம், இப்போ குரு லக்கணத்துக்கு சுக்கிரன் சஷ்டாஷ்டகமாக வருமே அப்படின்னு என்று நீங்கள் சஷ்டாஷ்டக லக்கணங்களாக வருமே என்று கேட்கலாம். அதற்கு தான் குருவுடைய பார்வை சுக்கிரனுடைய இணை லக்கணங்கள் இருக்கக்கூடிய அந்த தன்மைகளை பா சுபத்துவ பாவத்துவ அந்த அடுக்குகளை பார்த்து நாம் இங்கே இணைக்க வேண்டும். திருமணத்திற்கு பொருத்தம் பார்ப்பதற்கு நாம் எப்படி இணைக்க வேண்டும் என்றால், பாவ லக்கணங்களை பாவரோடும் சுபர் லக்கணங்களை சுபரோடும் இந்த இரண்டு நான்கு ஒரு பார்த்து நீங்களே உங்கள் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு போய் கணவர் மனைவியும் ஒரே மாதிரி இருப்பாங்க. ரெண்டு பேரும் கடன் வாங்குவாங்க, ரெண்டு பேரும் ஏமாற்றுவாங்க. ரெண்டு பேருமே கடன் வாங்குவாங்க, அடுத்தவனை ஏமாற்றுவாங்க, ஊரை விட்டு ஊர் ஓடுவாங்க, இது போன்ற செயல்கள் இருப்பாங்க. சில பேரை பாருங்க, கணவரும் நல்லவராக ரொம்ப அமைதியானவராக, மனைவியும் அதிகமாக, இரண்டு பேரும் குணம் ஒத்துள்ளவராக. அவருடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க, நான் சொல்லக்கூடிய விதிகள் அப்படியே இருக்கும். இருவருடைய குணங்கள் ஒத்து போகின்றது அல்லவா? கண்டிப்பாக அவருடைய ஜாதகங்களை எடுத்து பாருங்கள், இதே போல் கண்டிப்பாக இருக்கும். திருமணத்திற்கு நாம் பொருத்தக்கூடிய விஷயங்கள் ரொம்ப கவனம். ஏன்னா வாழ்க்கை சம்பவம், இது விளையாட்டு காரியம் அல்ல. அதனால இந்த பத்து பொருத்தம் போன்ற இந்த விஷயங்களை தூர தள்ளிவிட்டு ஜாதக அனுப்ப பொருத்தம் என்ற முறையை பார்த்து திருமணம் செய்வதுதான் மிக உத்தமமானது. அடுத்து இந்த இரண்டாம் இடம் பார்த்துட்டோம், ஐந்தாம் இடம் பார்த்துட்டோம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், இந்த லக்கணங்களை பார்த்துட்டோம். இந்த லக்கணம் இந்த லக்கணம் இணைக்கலாம், இந்த லக்கணம் இந்த லக்கணம் இணைக்கலாம் பார்த்துட்டு பார்த்துட்டோம். அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால் தசாபுத்தி. இங்கே யாருமே அதை கவனிக்கிறதில்லை. தசாபுக்தியை மிக கவனமாக கவனிக்க வேண்டும். ஏன் ஏன் ஆறு எட்டு தசாபுத்தி நடக்குதா, சஷ்டாஷ்டக புக்திகள் நடக்குதா, இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கட்டும். இந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா தசாபுத்தி யாரையும் பார்க்க பத்து பொறுத்த அடே பத்துக்கு பத்து இருக்கு அடே. இந்த இப்போ ஜோதிடர்லாம் யாரும் பார்க்கறது இல்லை பொருத்தம். இந்த மீடியேட்டர் சொல்லுவாங்கல்ல, திருமணம் பார்க்கக்கூடிய அமைக்கக்கூடிய அவரே டிக் பண்ணிடுறாரு. பட் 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 பட்னு ஒரு ஃபில்லப் ஃபார்மாக வச்சுக்கிட்டு ஆ பத்துக்கு எட்டு இருக்கு, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொறுத்தது, பத்துக்கு பத்து இருக்கு, சூ சூப்பர் அப்புறம் அவரே முடிவு பண்ணிடுறாரு. இங்கே ஜோதிடருக்கான வேலையே இல்லை. இது ஒரு நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு செயலி இருக்கிறது, ஒரு ஆப் மூலியமாக நீங்கள் பொருத்தம் பார்த்துக்க முடியும். இங்கே ஜோதிடருக்கே வேலை இல்லாத போது எப்படி அந்த பத்து பொருத்தம் உண்மையாக இருக்கும்? இங்கே ஜோதிடருக்கே வேலை இல்லாத போது இந்த பத்து பொருத்தம் என்பது எப் எவ்வளவு எப்படி உண்மையாக இருக்க முடியும்? இங்கே திருமணம் செய்வதற்கு முதன்மையாக பார்க்க வேண்டியது இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம். அடுத்ததாக சுபர் லக்கணங்களை சுபரோடும், பாவ லக்கணங்களை பாவரோடும், சுபர் லக்கணங்களை பார்த்து சுபர் லக்கணங்களோடும் இணைத்து தசாபுத்தியை கணக்கிட வேண்டும். இந்த காலம் இவனுக்கு திருமணம் நடந்தால் திருமண வாழ்க்கை ஓடுமா, இல்லை திருமண பிரச்சனை வருமா, இதெல்லாம் கணிக்கணும். சஷ்டாஷ்டக புத்தி இருக்கா, இல்லை பவாசும புத்திகள் இருக்கா, இல்லை ஆறு எட்டு புத்திகள் வருதா, இப்போ ஐயா இப்போ இப்போ பண்ணாதே, ஒரு ஆறு மாதம் சென்று பண்ணு, இல்லை ஒரு வருஷம் கழிச்சு பண்ணு. இந்த மாதிரி வரக்கூடிய ஜோதிடர் வரக்கூடிய அந்த வாடிக்கையிடம் ஓப்பனாக சொல்லிருங்க, இவா இப்போ பண்ணால் உன் பிள்ளைக்கு பிரச்சனை இருக்குப்பா, இப்போதைக்கு வேணாம், ஒரு வருஷம் கழிச்சு பண்ணு, இல்லை ஆறு மாதம் கழிச்சு பண்ணு, இப்போ இப்போ புத்தியை நல்லா இல்லைன்னு ஒரு வருஷம் போட்டு ஒரு வருஷம் போட்டு ஓப்பனாக சொல்லிடு. இங்கே தசாபுத்தியை கணிக்காமல் அவர் ஏதோ வந்து விட்டார், நம்ம பொருத்தம் பார்க்க வந்து நமக்கு ஏதோ இன்னைக்கு வரவு கிடைச்சது என்று நம் பொருத்தம் பார்க்காமல் எப்படி இருக்குது இதை உடச்சி சொல்லி இந்த பையனுக்கு பண்ண வேண்டாம், இதுக்கு பண்ண இதுக்கு பண்ணலாம், பண்ண வேண்டாம் என்பதை கண்டிப்பாக சொல்ல வேண்டும். அதோட ஏழாம் இடங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் திருமணத்தை தாமதப்படுத்த வேண்டும். ஏழாம் இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் போது பெண்ணாக இருந்தால் இருபத்தொரு வயதுக்கு மேலும், ஆணாக இருந்தால் முப்பது வயதுக்கு மேலும் திருமணம் செய்வதுதான் உத்தமம். தயவு செய்து இனிமேலும் பத்து பொருத்தம் என்ற இந்த முறையை பார்க்காமல் ஜாதக அனுகூல பொருத்தம் என்கிற இந்த முறையை பார்த்து திருமணம் திருமணத்துக்கு இணையுங்கள். வாழ்வு மிக சிறப்பாக அமையும். நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டில் செய்யுங்கள். நான் சொன்ன கருத்தில் ஏதாவது தவறு இருந்தால், உங்களுக்கு முரண்கள் இருந்தால் தாராளமாக நீங்கள் எனக்கு நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி.